Hi students, welcome to inaindha kaigal I A S academy. So video பண்ண எனக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றி. சிலக்ஸ் நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, B E diploma படிச்ச ஸ்டூடெண்ட்ஸுக்கு நெக்ஸ்ட் ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி ஜேஇல வரப்போற நோட்டிஃபிகேஷன் தான். சரிங்களா? இந்த ஆர்ஆர்பி ஜேஇ ரொம்ப நாளாவே பேசப்பட்டிருந்த விஷயம். ஸோ கண்டிப்பா இந்த வருஷம் வந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கொஞ்ச நாளுக்கு மட்டும் தான் வேகன்சி அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதுக்கான அப்ளிகேஷன்ஸ் என்ன ஆரம்பிக்குது, எல்லா டீட்டெயிலுமே வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா ஹரியானால வந்த ஒரு நியூஸ். சரிங்களா? பட் ஆனா இது ஓவரால் இந்தியாவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதில் பாக்குறப்ப நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமா எவ்வளவு வேகன்சிஸ், இதில் குறிப்பா நம்ம பார்க்க போறது இந்த ஜூனியர் இன்ஜினியர் தான், இந்த ஜேஇ தான். இதுக்கு மொத்தமா எவ்வளவு வருது அப்படின்னா total vacancies for all R R Bs எல்லாத்துக்குமே சேர்த்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வேகன்சி. ஆர்ஆர்பி ஜேஇ வரலாற்றை எடுத்து பாக்குறப்ப இந்த ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வேகன்சிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ அப்படி பாக்குறப்ப ரொம்ப ரொம்ப அதிகமான வேகன்சி தான். ஓகேவா? இதுக்கு யார் எலிஜிபிள் அப்படின்னா பிஇ முடிச்சவங்க தாராளமா இதுக்கு எழுதலாம். டிப்ளமா முடிச்சவங்களும் இதுக்கு தாராளமா எழுதலாம். ஸோ B E diploma கன்ஃபார்மா இதுக்கு எழுதலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா civil, mechanical, E C E, triple E, computer science, I T எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு எலிஜிபிள் தான். ஓகேவா? Same time B S C computer science கூட இதுக்கு எழுதலாம். B E diploma இல்லாம பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்க படிச்சீங்கனாலுமே கூட அதுல சிஎஸ்சி வரும்ல, அதாவது இன்ஜினியரிங் டிப்ளமோல, அதுக்கு நீங்க எலிஜிபிள் தான். ஸோ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தா எழுதலாம், பிசிஏ படிச்சிருந்தா எழுதலாம், பிஎஸ்சில ஐடி படிச்சிருந்தா எழுதலாம். நீங்க எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் தான். இது பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்டேஜா நடக்கும். முதல் stage full and full non technical. Non technical தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்டிடியூடு, ரீசனிங், ஜிஎஸ் மட்டும் தான் இருக்கும். ஆப்டிடியூட், ரீசனிங், ஜிஎஸ் இந்த மூணு மட்டும் ஸ்டேஜ் ஒன்ல இருக்கும். ஓகேவா? எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் தான், கம்ப்யூட்டர் பேசிஸ் டெஸ்ட் தான். அதே மாதிரி ரயில்வே எக்ஸாம்ஸ் எல்லாருமே பயப்படுறீங்க. எக்ஸாம் வந்து தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லையும் இருக்கும். ஓகேவா? எக்ஸாம் தமிழ்லையும் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி மாதிரி எப்படி டிஎன்பிஎஸ்சி அதே மாதிரி தான். ஸோ தமிழ்லையும் இருக்கும். இங்க என்னன்னா டைமிங் இருக்கும். இப்போ நீங்க வந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்டா அடிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். டிஎன்பிஎஸ்சி மாதிரி இங்க நிறைய டைம் இருக்க போறதுல டைமிங் கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கும். அதுதான் ஒரு பாயிண்ட். மற்றபடி தாராளமா ஆர்ஆர்பி ஜேஇக்கு நீங்க எழுதலாம். So C B T one, C B T two ரெண்டு ஸ்டேஜ் இருக்கும். சிபிடி டூல என்ன இருக்கும்னா அதே ஆப்டிடியூடு, ரீசனிங்கு, ஜிஎஸ் இது இல்லாம உங்களோட டெக்னிக்கல் பார்ட் அங்க இருக்கும். புரியுதா? இது இல்லாம உங்களோட டெக்னிக்கல் பார்ட் சிபிடி டூல தான் இருக்க போகுது. இப்ப டெக்னிக்கல்னா சிவில்னா சிவில் பார்ட், ஈசினா இசிஇ பார்ட், அந்த மாதிரி உங்களோட அந்த டிப்ளமோ டெக்னிக்கல் பார்ட் இருக்குல்ல, அது வந்து ஸ்டேஜ் டூல தான் இருக்கும். ஓகேவா? ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் தான். சிலபஸ் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ சிலபஸ் தான் இருக்கும். ஆனா டிப்ளமோவும் எழுதலாம், இன்ஜினியரிங் எழுதலாம். சார் டைரக்ட் இன்ஜினியரிங் சார் நீங்க கண்டிப்பா இதுக்கு எழுதலாம். சரிங்களா? ஸோ இதுக்கான டேட்ஸ் என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா ஜூலை முப்பது. ஜூலை முப்பது என்ன, ஜூலை முப்பது அன்னைக்கு நீங்க எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னைக்கு லாஸ்ட் டேட்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது. நீங்க லாஸ்ட் டேட் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆகஸ்ட் பத்து பதினஞ்சுக்குள்ள அப்ளை பண்ணிருங்க. ஆகஸ்ட் பத்து பதினஞ்சுக்குள்ள அப்ளை பண்ணிருங்க. மற்றபடி ரயில்வே எக்ஸாம்ஸ் அப்ளை பண்றப்ப இந்த ஓபிசி அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. ஓகேவா? இப்போ நீங்க ஜென்ரல் கேட்டகரிக்குள்ள வரீங்க, ஜென்ரல்னா you are unreserved ஓசி கேட்டகரிக்குள்ள வரீங்க. இன்கேஸ் உங்களோட சேலரி வந்து உங்க ஃபேமிலியோட இன்கம் வந்து கம்மியா இருக்கு அப்படின்னா நீங்க எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன் இடபிள்யூஎஸ்ல அப்ளை பண்ணிடலாம். ஆனா அதுக்கான சர்டிஃபிகேட் வேணும். ஓகேவா? அதே மாதிரி பிசி எம்பிசி இதுக்குள்ள வந்தீங்கன்னா நீங்க வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கணும். கண்டிப்பா ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கணும். இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. சரிங்களா? ஸோ சிபிடி ஒன்று சிபிடி ஒன்று எல்லா விஷயமே சொல்லிட்டு ரெண்டு ஸ்டேஜ் எக்ஸாம் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இந்த எக்ஸாம் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபார் எல்லா கேண்டிடேட்ஸும். இதுவே S C S T, ex service man, female, economic weaker section, இந்த இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸ் வந்து வெறும், அதாவது எக்கனாமிக் பேக்வர்ட் கிளாஸ்க்கு. ஓகேவா? இவங்களுக்கு ஃபீஸ் வந்து இரநூத்தம்பது ரூபா தான். எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் சொல்ல, எக்கனாமிக்லி பேக்வர்ட் கிளாஸுக்கு ஃபீஸ் வந்து இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான். ஓகேவா? இதே மாதிரி இதுல ரெண்டு ஸ்டேஜ் சொன்னேன்ல, first stage second stage. First stage exam நீங்க வந்து எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இரநூத்தம்பது ரூபா அப்படியே ரீஃபண்ட் ஆயிடும். நீங்க எக்ஸாம் அப்பியர் ஆனீங்கன்னா இந்த ஃபீஸ் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் ரீஃபண்ட் ஆயிரும். அப்ப கிட்டத்தட்ட இந்த எக்ஸாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஃப்ரீ மாதிரி தான். இரநூறு கொடுத்து அப்ளை பண்ணோம், ஆனா இரநூறு ரூபா வந்துடும். இதே நான் ஒரு பையன் சார், நான் எஸ்சி எஸ்டிக்குலாம் வரல, நான் ஒரு பையன், நான் வந்து பிசி எம்பிசிக்குலாம் வரேன், அந்த மாதிரினா உங்களுக்கு வந்து ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரடு. ஆனா நீங்க எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நானூறு ரூபா ரீஃபண்ட் ஆயிரும். ஓகேவா? நானூறுரூவா உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். இதுல என்னென்ன சிட்டிஸ்லாம் வரும் சார்னா அகமதாபாத், அஜ்மீர், பெங்களூர், அதுல சென்னையும் இருக்கு. ஓகேவா? சென்னையும் இருக்கு. ஸோ நம்மளும் தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்திருக்கு அப்டேட்டு, பார்த்துக்கோங்க. ஸோ ஜேஇக்கான நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. என்னையிலேருந்து அப்ளை பண்ணலாம்? ஜூலை முப்பதுல இருந்து அப்ளை பண்ணலாம். ஸோ யார் யாரெல்லாம் எலிஜிபிளோ கண்டிப்பா இதுக்கு அப்ளை பண்ணிடுங்க. அதே மாதிரி இதுக்கான நியூ பேட்ச் இதுக்கான நியூ பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கம்மிங் வீக்ல ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் சிபிடி ஒன்னுக்கு தான் ஃபுல் ஃபிளெட்ஜா அடிப்போம். சிபிடி டூக்கும் அப்பப்ப கிளாஸஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் சிபிடி ஒன்னை ஃபுல்லா பார்க்கலாம். ஓகேவா சார்? அப்ப நம்ம ஜாயின் பண்ண எனக்கு சிபிடி டூ வேணுமே சார்னா அதுவும் இருக்கும். பட் இதுதான் ரெகுலரா வரும். அந்த கிளாஸ் கொஞ்சம் அப்பப்போ உங்களுக்கு வரும். நம்மள்ட்ட ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ் எல்லாமே அவைலபிள். ஓகேவா? ஜாயின் பண்ணா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாருங்க, contact நம்பர் இருக்கும், seven seven zero eight one nine seven two eight one. அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வந்துருச்சு டேட்டு, தாராளமா நீங்க இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேவா? அதே மாதிரி இந்த எக்ஸாம் எப்ப இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்டிங்ல தான் ஸ்டேஜ் ஒன்று வரும். ஏன்னா இந்த வருஷம் ஆல்ரெடி ஆர்ஆர்பி ஏஎல்பி வந்தாச்சு, டெக்னீஷியன் வந்தாச்சு, ஆர்பிஎஃப் வந்தாச்சு. இதுக்கெல்லாமே இன்னும் எக்ஸாம் வைக்கல. இதுக்கெல்லாம் எக்ஸாம் வச்சுட்டு அப்புறம் தான் ஆர்ஆர்பி ஜேஇக்கான எக்ஸாம் வரும். அப்ப ஆர்ஆர்பி ஜேஇக்கான அந்த ஸ்டேஜ் ஒன் கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் தான் இருக்கும். அப்படி பாக்குறப்ப ஸ்டேஜ் டூ அப்படிங்கிறது நெக்ஸ்ட் இயர் இன்னும் லேட் ஆகும். நெக்ஸ்ட் இயர்ல வந்துடும், நெக்ஸ்ட் இயர் கடைசியில வரும். அப்படிங்கிறப்ப இந்த எக்ஸாம் ஸ்டார்ட்ல நமக்கு டைம் நிறைய இருக்கு. அப்ப நம்ம பொறுமையா படிக்கலாம். ஓகேவா? நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. அதே மாதிரி சிவில், மெக்கானிக்கல், ட்ரிபிள்லாம் ஓரளவு டிஎன்பிஎஸ்சில எக்ஸாம்ஸ் இருக்கு. இசிஇ படிச்சவங்களுக்கு மேக்ஸிமம் எக்ஸாம் வரல. ஓகேவா? ஏஇ மட்டும் தான் வந்திருக்கு. அப்படிங்கிறப்ப இசிஇ ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா யூஸ் பண்ணிக்க பாருங்க. ஓகேவா? நான் எல்லா விஷயங்களும் சொல்லிட்டேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்து கூட இதுக்கு வீடியோஸ் கொடுக்குறோம். மற்றபடி சிலபஸ் எக்ஸ்பிளனேஷனு, எக்ஸாம் ஸ்ட்ராட்டஜி, ஒரு வருஷத்துக்குள்ள எப்படி படிச்சு இதை கிளியர் பண்றது, அந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனல்ல வரும். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆர்ஆர்பி ஜேஇக்காக ஃப்ரீ கிளாஸும் நம்ம யூடியூப்ல நெக்ஸ்ட் போடுவோம். அதெல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகேவா? லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.